காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
மாமா என்ன பண்ணிகிட்ருக்கோம்? வேலை பார்த்துட்ருக்கோமோ? நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோம். ஃபோன் அடிப்போமா? அடித்து பார்ப்போம்.
அடுத்து என்னடா செய்யணும்? ஒன்றும் சொல்ல மாட்டக்க. அதானடா ஒன்றும் சொல்ல மாட்டக்க, என்ன செய்யணும்னு சொல்லு. என்னடா சொல்ல வேண்டியது இருக்கு? என்ன வேலையாவது செய்ய வேண்டியதுதானே. என்ன உங்களுக்கு எப்படி பண்ணமோ அதே போல பண்ணுங்க. அப்படியெல்லாம் இப்போ பண்ண முடியாதுடா. இப்போ ரொம்ப கிராண்டாக இருக்கணும். ஏன்னா என் தங்கச்சி கல்யாணம். ஒன்னே போடுவே ராஸ்கல்களா. அதே போல தான் இப்பவும் பண்ணணும். நீ உன் வேலையை பாரு. எதுக்குடா? எங்கள் தங்கச்சிக்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணிக்கிடுவோம். நீ உன் வேலையை பார்த்தா போதும். அதே மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு என்ன பண்ணணுமோ அதையும் நாங்கள் பார்த்துக்கிடுவோம். ஏன்டா இந்த வேலை பக்கிய? எப்போதும் போல பண்ணுங்கடா, புதுசாலாம் ஒன்றும் பண்ணாண்டா. என்ன செய்யணும்னு மட்டும் சொன்னால் போதும். இப்போ என்கேஜ்மெண்ட் வீட்டில் வைக்கணுமா மண்டபத்தில் வைக்கணுமா? மண்டபத்தில் வச்சா கண்டுபிடிச்சிருவாடா. என்னடா சொல்கிற? பிறகு மண்டபத்தில் வச்சோன்னா நான் பக்கத்தில் நிற்கும்போது அவ யோசிக்க ஆரம்பிச்சிருவா. இப்போ வீட்லேயே வைக்கணும்? ஆமாடா, வீட்டில் தான் வைக்கணும். அப்போ தான் அவளுக்கு சந்தேகம் வராது. புரியலையேடா. அவள் எப்போதும் என் கூட இருங்கன்னு இருக்காடா. அப்புறம் வீட்டிலனா நான் எப்போதும் அவள் பக்கத்தில் நிற்கிற மாதிரி நின்றுக்குவேன். அதனால அவளுக்கு சந்தேகம் வராது. எங்கே நின்னாலும் மாலை போட தான்டா செய்யணும். மாலையெல்லாம் வேண்டாம்டா, மாலை போட்டு நான் உடனே கண்டுபிடிச்சிருவா. என்னதான் பண்ணலான்னு இருக்க? மாலை வாங்குங்க, நான் அவளுக்கு மட்டும் வாங்குங்க. என்கேஜ்மெண்ட் சிம்பிளாக பண்ணிடுவோம்டா, வீட்டுக்கு மட்டும் தானே. பவி வீட்லையும் சௌமியா வீட்லையும் சொல்லணும்டா. அவங்கள மட்டும் கூப்பிட்டா போதும். வேற நம்ம வீட்டு ஆட்கள் தான். வேற வேற யாரும் வேற ஒருத்தர் வேண்டாம். அப்படினாலும் மாலை போடாமல் எப்படி நிற்ப நீ? அப்படி நின்னாதான் நான் தப்பிச்சேன். இல்லை அவ கேட்பாளடா, எல்லாரும் கேட்பாங்களா மாப்பிள்ளையாருன்னு? அதுக்கு நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன்டா. நந்தினியே சொல்லி சமாளிச்சிடலாம், மற்றவங்கள எப்படி சமாளிப்பேன்? எல்லாத்துக்கும் அதான்டா சொல்லணும். எல்லாருக்கிட்டையும் சொல்லிட வேண்டியதான். வேற என்ன செய்ய, நம்ம தெரிஞ்சவங்க மட்டும் தெரிஞ்சுக்குவாங்க. இப்படி பண்ணாதான்டா கல்யாணம் வரைக்கும் ஒப்பேரும். கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவள் ரொம்ப டென்ஷனாக இருப்பாள். அதனால கிராண்டாக வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. கல்யாணம் முடியட்டும், ரிசப்ஷன் கிராண்டாக வச்சிருவோம். ரிசப்ஷன் மறுநாள் வச்சிருவோம்டா. ஏன்னா அவள் ரொம்ப டயர்ட் ஆயிடுவா. வேற கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியும் ஆளை தான் செய்வா, அது நல்லாவே தெரியும். எப்படியும் ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். ஆனால் என்ன பண்ண போறேன்னு தான் தெரில. அதனால ஃப்ரீயாக இருக்கட்டும்டா, மறுநாள் ரிசப்ஷன் வச்சுக்கிடுவோம். சரியா? சரிடா, மறுநாள் வைப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் மண்டபத்துக்கு வரணுமாடா மறுநாள்? அதை உன் தங்கச்சிகிட்ட தான் கேட்கணும். அவகிட்ட என்ன கேட்க சொல்லுது எரும மாடு? மறுநாள் ரிசப்ஷன் வைக்கணுங்க. அப்புறம் நைட்டு இங்கேயே இருக்க முடியும், வீடு போக வேண்டாமா? ஆடிக்கிட்டு பிடிச்சோன்னே வீட்டுக்கு போகணும்டா. வீட்டுக்கு போயிட்டு அவளை தான் கேட்கணும். திருப்பி இங்கே வந்து மண்டபத்தில் நைட்டு தங்குவோமா இல்லைனா வீட்டிலே இருந்துட்டு மறுநாள் காலையில் வருவோமான்னு கேட்கணும். இல்லை கேட்பேன், ஆளை பேரு. உடனே மண்டபத்துக்கு வர்றதுக்கு அவள் சமாளிப்பாளா என்னன்னு தெரியலடா. உடனே மண்டபத்துக்கு வரணும்னு என்னடா இருக்கு? மறுநாள் தான் வந்தால் காணாதான். அதை தாண்டா சொல்லுதேன். அவன் நைட்டு மண்டபத்தில் தங்குறதுக்கு சரின்னு சொல்லுதாளா இல்லை வீட்டில் தான் தங்கணுங்காலான்னு தெரியல. ஏதாச்சும் வந்துட போது வாயில. மண்டபத்தில் தங்கணும் நீ எதுக்கு சொல்லுதுன்னு தான் நான் கேட்கேன். மறுநாள் ரிசப்ஷன்னா மண்டபத்தில் தங்கி தான் ஆகணும். எருவு மாடு மூளையே இல்லையாடா உனக்கு. நைட்டு வீட்டில் தங்காம மண்டபத்தில் யாராவது தங்குவாங்களா கல்யாணத்தன்னைக்கு? என்ன தாண்டா சொல்ல வரிய? எங்களை மட்டும் அன்னைக்கு மிரட்டின. இதுக்கு தான் கேட்டுட்டு இருந்தீங்களா எரும மாடுகளா? அப்புறம் நீ மண்டபத்தில் தங்கணுங்க. அது பவி சம்மதிச்சா கல்யாணத்துக்கு, சௌமியாவும் சம்மதிச்சிட்டா கல்யாணத்துக்கு. ஆனால் உன் தங்கச்சி இவன் என்ன கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. கல்யாணம்னாலே என்னன்னு தெரியலடா. அவளுக்கு ஒரே ஏன்னா என் பக்கத்தில் இருக்கணும், அது மட்டும்தான். முதல்ல அவள் தெளிவாகட்டும்டா, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம். நீ அடி வாங்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
கல்யாணம் முடியட்டும்டா, அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அவளை.
ஒன்றுமே பேசாண்டா, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிடுவோம்.
என்ன காலி பண்ணலாம் தான் முடிவு பண்ணிருக்கே போல.
எதுக்கு உனக்கு கல்யாணம் பண்ண சொன்னோம்? நாங்கள் மட்டும் கஷ்டப்படணும், நீ மட்டும் சந்தோஷமா இருக்கணுமா?
கொழுப்படுத்தவனடா. இப்படி யோசனை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு ஒரு வருஷம் போட்டு பண்ணடா.
எங்கே ஒரு நாள் இருப்போம்.
முடியாத அளவுக்கு தான்டா உன் தங்கச்சி பண்ணிட்டால, வேற என்ன?
அப்புறம் என்ன அப்புறம் என்ன சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு.
சந்தோஷத்துக்கு என்னடா குறைச்சாலும் நான் சந்தோஷமா தானே இருக்கேன். இந்த தங்கச்சி தான் கேட்க மாட்டக்கா, அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கா. சந்தோஷமா இருன்னு சொன்னா கேட்கலடா.
அவ என்ன தாண்டா செய்வா? அவளுக்கு ஒரு பிடி கூட இல்லை. என்ன செய்வா சொல்லு? உன்னை விட்டு கொடுத்துருவோமோன்னு பயந்து போய் உட்காந்துட்டு இருக்கா.
விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு தோணுதுல. நான் டெய்லி சொல்லிட்டு தானே இருக்கேன், எதுவாக இருந்தாலும் சொல்லு, நீ எது சொன்னாலும் நான் கேட்பேன்னு. அப்போ இதை மட்டும் ஏன் கேட்க முடியல அவளுக்கு வாய் திறந்து?
அந்த மாதிரி அவள் யோசிச்சிருந்தா நீ என்னைக்கோ மாட்டியிருப்ப எரும மாடு.
அதுவும் சரிதான். இப்போ மட்டும் கேட்கலாம்ல.
சும்மாவே நீ சொல்கிறத யோசிக்க மாட்டாடா. இப்போ எப்படி யோசிப்பா நீ நினைக்க? அவன் மைண்டு ஃபுல்லாக இப்போ உன்னை அவள் மிஸ் பண்ணிடுவாளோங்கிற பயத்திலே தான் இருப்பா.
இருக்கட்டும்டா, ஒரு நாலு நாள் தானே இருக்கட்டும். பார்க்கணும் போல இருக்கான், வாரேன்னா வேண்டாமா? அதையும் அவன் யோசிச்சே பேசலடா. நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா லீவ் கிடைக்காது, நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கோயில் கூட கழிச்சும் லீவ் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு நினப்பில் பேசுகிறா. பிறகு பாரேன் யோசிச்சுட்டு மறுபடியும் பேசுவ. ஒரு கோயில் கூடைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும்ல, கோயில் கூட கழிச்சு என் கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பா.
அந்த அளவுக்கு தான் அவள் யோசிக்க. அப்புறம் என்ன செய்ய?
பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு, ஆனால் பண்ண தோணலை. மாமா வேலை பார்த்துருந்தா என்ன செய்ய? வேலை பார்த்தா எனக்கு என்ன, நான் பண்ணும்போது பேசணும்.
அப்போ எல்லாம் சொல்லியிருந்தேன். சாப்பாடு
சாப்பாடு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை போடுங்க.
நந்தினிக்கு என்ன பிடிக்க எரும மாடு?
உங்கள் கல்யாணத்தோட போட்டோம்லடா, அதை போடுங்க. மத்தியானம் மட்டும் பிரியாணி போட்டுருங்க, அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
சரி அப்படியே பண்ணிடுவோம்டா.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம்டா, கார்டில் எப்படிடா பேர் அடிக்க பார்த்தானா சிக்கிருவேனே.
என்னடா? அதானடா அதை யோசிக்கலையே.
என்ன பண்ண? சரி ஒரு இது மட்டும் பிளெயினாக விட்டா விட்டா கொடுங்க. மற்ற காட்டில் பேர் அடித்து கொடுத்துருவோம்டா, எல்லாத்துக்கும் கொடுக்குறத கொடுத்துருவோம். வீட்டில் இருக்க கார்டு எம்டியாகவே இருக்கட்டும். அப்புறம் நீங்கள் தான் போய் கார்டு கொடுத்துட்டு வரணும் எல்லாத்துக்கும், அவள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்தே கொடுத்துருவாங்க.
சரிடா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
இன்னும் பவியும் போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. ஏன்னா பவிக்கு தெரியும்ல எல்லா ஃப்ரெண்ட்ஸும், அதனால் அவளை கூட்டிகிட்டு நீ போ. ஆனால் நீயும் சௌமியாவும் போய் எல்லா சொந்தக்காரங்களும் கொடுத்துட்டு வந்துரு. அம்மாவை வேணா கூட்டிகிட்டு போடா.
சரிடா அப்படியே பண்ணுவோம்.
அப்புறம் நாளைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடணும்டா.
சரிடா எடுப்போம்.
டேய் நீங்கள் பவிக்கிட்டி சௌமியாட்டி சொன்னீங்களாடா மேரேஜ் விஷயமும்?
ஒன்றுமே சொல்லலடா.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சொல்லாதீங்கடா. எனக்கு தனியாக மேரேஜ், அவளுக்கு தனியாக மேரேஜ்னு சொல்லுங்கள். நந்தினிக்கு வேறு மாப்பிள்ளைன்னு சொல்லி வைங்க. இல்லைன்னா உடனே ஃபோன் போயிடும் நந்தினிக்கு. அவங்களுக்கும் சேர்த்தே சர்ப்ரைஸ் கொடுத்துருவோம்.
நாங்கள் சொல்லலடா.
அப்புறம் இன்னொரு ஹெல்ப் பண்ணணும்டா நீங்கள்.
என்ன கேள்வி எருமை சொல்லேன்.
அது அது வந்துட்டா
எதுக்கு எருமை மாடு இப்போ திக்கிட்டு இருக்க? ஒன்றாம் கிளாஸ்க்கு அப்புறம் சொல்லி தொலை. எதுவாக இருந்தாலும்
இல்லைடா, எப்படி சொல்லன்னு தெரில.
எதுவாக இருந்தாலும் சொல்லி தொலை எருமை மாடு.
இல்லைடா நந்தினி எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா, எல்லா திங்ஸுமே இங்கேருந்து வாங்கணுங்க. ட்ரெஸ் ஐட்டம்டா. அதான் பவிக்கிட்டையும் சௌமியாட்டையும் நான் சொல்ல முடியாதுல்ல. அவளுக்கும் பிரியாளுக்கும் சேர்ந்தாப்புல எடுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நந்தினிட்டையும் பிரியாட்டையும் கால் பண்ணி அவங்களே கேட்டு எடுக்க சொல்லி சொல்லுங்கள்.
இதுக்கேண்டா இவ்வளோ தயக்கம்? சரிடா பவிட்டு சொல்கிறேன். சௌமியாவும் பவியும் பார்த்துக்குவாங்கடா, அவங்கக்கிட்ட நாங்கள் சொல்கிறோம்.
அவட்ட சொல்லியாச்சு, கேட்கால வரும் பைசா போட்டு விடுதா நீனும் பிரியாவும் வாங்கிக்காங்க உங்களுக்கு தேவையானதுன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டக்கா. சரி நான் ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் தேவையானதை வாங்கிக்காங்கன்னாச்சு. அதுக்கும் ஆண்டேங்கா.
சரி விடுடா, துணி இங்கே நல்லா இருக்கும்னு நினைக்கால என்னமோ.
அதுக்கு தான் இதெல்லாம் எங்கேருந்து தான் விசாரிப்பாலோ தெரில.
அவங்க தேவையா அவங்க விசாரிப்பாங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
என்கிட்டயாடா கேட்கணும், எதை என்கிட்ட கேட்கணுமோ அதை கேட்க மாட்டக்கா.
வாங்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்பா?
அது கேட்கறதுக்கு நேரம் இதாடா.
என்ன செய்ய, அவளுக்கு தான் எப்போ எது கேட்கணும் பேசணும் யோசிக்கணும் தெரிய மாட்டேக்கா. அப்புறம் என்ன செய்ய சொல்லுது? அவள் ஒன்றை மட்டும் தானே நினச்சிட்டு இருக்கா, அவளுக்கு எல்லாமே நீ தான் நினச்சிட்டு இருக்கா. அப்புறம் உன்கிட்ட தானே கேட்பா பேசுவா.
சரிதான்டா, இல்லைன்னு யார் சொன்னா? இப்போ எதை பேசணுமோ அதை பேச மாட்டக்கல்ல, அதுக்கும் பதில் சொல்லிடுவா. அதுக்கு தானே நீங்கள் இருக்கீங்கன்னு. என்ன கேட்டாலும் பதில் மட்டும் கரெக்டாக சொல்லிடுவா. நீங்கள் எதுக்கு இருக்கிய, நீங்கள் எதுக்கு இருக்கியா அப்படிம்பா.
இது வேற என்னடா? இன்விடேஷன் ஓகே, வேற
பேனர் வைக்காதீங்கடா, பேனர் தனித்தனியாக வைங்க.
எருமை எதுக்குடா தனியாக வைக்கணும்?
எதெல்லாம் பண்ணுறோமோ அவள் கவனிக்க மாட்டான்னு ஆளை தாண்டா அவள் கவனிப்பான். அதான்டா ரிசப்ஷனில் எல்லாமே பார்த்துக்கலாம்டா. அவளை மட்டும் தனியாக ஒரு பேனரில் வைங்க, அப்போதான் அவளுக்கு சந்தேகம் வராது, நம்ம போட்டோ மட்டும் வச்சுருக்காங்க அப்படின்னு. இல்லைன்னா மண்டபத்துக்கு எல்லாரும் வந்த பிறகு நைட்டு தான் வைக்கணும்.
இப்போ விடிய காலம் வைப்பேன்டா. நந்தினி உள்ளே வந்தால் தான் வெளியே போக மாட்டலா, யாரும் அவளை வெளியே போக அலோவ் பண்ண மாட்டாங்க.
அவள் வெளியே போகவே மாட்டா என்னை விட்டு.
பிறவு என்னடா?
சரி பண்ணுங்க, எதுவும் பண்ணுங்க.
பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேன்னு தெரியும். நீ பண்ணு, கால் பண்ணு மாமாக்கு.
என்னாச்சு மேடம் இந்நேரம் கால் பண்ணுறாங்க? கிளாஸ்லையா என்ன?
யார் நந்தினியா?
ஆமாம், இப்போ கால் பண்ணுறா. இப்போதான் வேலை செய்யுது. ஒரு ரிங் விட்டு கட் பண்ணுற பத்தியா?
சரி பண்ணி கேளு என்னன்னு.
அப்புறம் நேற்று ஒரு விஷயம் நடந்ததுடா, அதை உங்கள்கிட்ட சொல்லலை, மறந்துட்டேன். இருங்க, அவட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நான் பேசுகிறேன்டா. டேய் நீ பேசு.
ஏன்டா விளையாடுற எருமை மாடு?
பேசுங்கடா, கேட்டால் நான் இல்லைன்னு சொல்லுங்க, என்ன சொல்லுதான்னு பார்ப்போம்.
ஏதாச்சும் கோவப்படட்டும், அதுக்கப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்டா. ஹலோ
அண்ணன் குரல் மாதிரி இருக்கு.
ஹலோ.
என்ன நீங்களா?
ஆமாம்மா, என்ன பண்ணுற? கிளாஸ் இல்லையா?
கிளாஸ் இல்லைண்ணா இப்போ, அதான் மாமா கடிச்சேன். மாமா எங்கே?
துறையா? துறை வெளியே மீட்டிங்கில் இருக்கானே.
மீட்டிங்லாம் இருக்கு.
ஏம்மா என்னாச்சு, எதுவும் அவசரமா?
அவசரம்லாம் இல்லைண்ணா, அப்படி இருந்தால் தான் மாமா இல்லைனாலும் உங்கள்கிட்டயாவது சொல்லியிருப்பேனே.
அப்புறம் ஏம்மா இந்நேரத்தில் கால் பண்ணியிருக்கேன்?
என்ன நான் ஃப்ரீயாக இருக்கேண்ணா இப்போ, அதான் மாமாட்ட பேசலான்னு அடித்தேன். மாமா மீட்டிங்கில் இருக்குது.
நான் கால் கனெக்ட் பண்ணட்டா?
மாமா ஃபோனை மட்டும் உங்கள்கிட்ட தந்துட்டான்.
பாரு மூளை வேலை செய்யுது.
மாமா
கேட்டுட்டு நீ வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும்டா.
இதெல்லாம் கரெக்டாக கவனிப்பா, எங்கே கேக்கு வாய்ஸ்னு.
மாமா
மாமா தான் சொல்லு.
அண்ணன் நீங்கள் மீட்டிங்கில் இருக்கதா சொன்னாங்க.
சொன்னானா வேற எதுக்கு என்ன கூப்பிட்ட?
நீங்கள் ஏக்கு இடையில பேசுனீங்க?
பேசுனா அதெல்லாம் கூப்பிட்டுறணும்.
ஆமாம், பேசாட்டியும் கூப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமாம், நான் கூப்பிடுவேன், நீங்கள் என்கிட்ட பேசணும்.
பேசணுமா? நான் மீட்டிங் அட்டன் பண்ண போகிறேன்.
எதுக்குடா எருவ மாடு?
மீட்டிங்லாம் போனாலும் பரவாயில்ல, என்கிட்ட பேசணும்.
அப்புறம் மீட்டிங் போனாலும் பேசணுமா? இப்போ மீட்டிங் யார் அட்டன் பண்ணுவா?
அது எனக்கு தெரியாது, என்கிட்ட பேசிட்டு போய் அட்டன் பண்ணுங்க.
ம் அப்படியா?
ம் ஆமாம்.
ஆமாம், கிளாஸில் ஒருத்தர் இல்லையா? இவ்வளோ சவுண்டாக பேசுகிற?
ஒருத்தரும் இல்லை.
நீ மட்டுமா தனியாக இருக்க கிளாஸ் ரூமில்?
ஆமாம், நான் தனியாக இருந்தால் தான் உங்கள்கிட்ட பேச முடியும்.
அதுக்காக யாருமே இல்லாமலா?
இது எல்லோரும் வெளியே ப்ரோக்ராமுக்காக போயிருக்காங்க, பார்க்க போகிறேன்ட்டு. Welcome party வைக்க போகிறாங்களாம்.
Welcome பார்ட்டியா?
ஆமாம், அதுக்கு புது ட்ரெஸ் எடுக்கணும்ல.
சரி, புது ட்ரெஸ் எடுக்கணும். என்ன ட்ரெஸ் எடுக்க போறீங்க?
கவுனு தான், வேறு என்ன?
வந்தேன்னு வச்சுக்கோ, தோலை உரிச்சு போடுவேன்.
நீங்கள் தான் இங்கே இல்லைல்ல, வேறு என்ன?
அப்புறம் வேற
இங்கே வரதுக்குள்ளே ஃபங்க்ஷன் முடிஞ்சிருமாம்மா. நான் அதுக்கு மட்டும் போட்டுக்கிடுவேன்.
வெளுத்தே போடுவேன். வந்தேன்னா கவுனு போட போகிறான். கவுனு இருக்க சேரீல ஏதாச்சும் ஒன்று உருப்படியாக ஒழுங்காக எடுத்து கட்டிட்டு போ. இப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு சேரீ எடுத்துக்கா.
வாங்க, நானும் சேரீ கொடுக்க மாட்டேன். டெய்லி இப்போ சேலை தானே கட்டிட்டு வருது.
அதுக்காக இப்போ கவுனு போட போற?
ஒரு டைம் போட்டுக்கிறேன் மாமா.
ஏற்கனவே ஒரு அடி பாக்கி இருக்கு, வாங்கிறத வசமா. இல்லைன்னா பீரோவில் இருக்கலாம், ஏதாட்டும் ஒரு சுடிதார் எடுத்து போட்டு போ. இப்படி இல்லைன்னா ஹாஃப் சரி எடுத்து கட்டிட்டு போ.
போங்க, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க.
அடி வாங்கிடுவேன். ஆமாம், இந்த கவுன் ஐடியா யார் கொடுத்தா இப்போ?
நான் தான் பிரியாட்டு சொல்லியிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் எடுப்போன்னு.
அன்னைக்கு உனக்கு அரை கொடுத்துருந்தானே நீ இன்னைக்கு சரியா வந்திருப்ப.
மாமா தான் என்ன அடிக்காத.
வாரேன், ஊருக்கு வந்து உன்னை வச்சுக்கிறேன். சரி, என்னைக்கு welcome party?
நாளை கழிச்சு welcome party. நாளைக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
ட்ரெஸ் எடுக்க யாரெல்லாம் போறிய?
அதுவா, வேறு யார்? நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். நானும் பிரியா, ராகினி.
தனியாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல. அம்மாவை கூட்டிகிட்டு போங்க, போய் ட்ரெஸ் எடுத்துருவாங்க. ஆனால் கவுன் எடுக்கக்கூடாது சொல்லியாச்சு.
நான் எடுப்பேன்.
நான் அடிப்பேன்.
சரி, நான் எடுக்கலை, சும்மா தான் சொன்னேன்.
விளாடு விளாடு, நல்லா விளாடு. இப்படியே சடைப்பட்டு இருக்க வேண்டியதானே, அப்புறம் என்ன அழுவ?
சரி மாமா, நான் இருக்கேன். ஆனால் நீங்கள் வாங்க. இங்கே இருந்தால் தான் எனக்கு எதுவும் தெரியாது. நான் எப்போதும் போல் இருப்பேன்.
டீச்சர்னா பாரு, நேற்று வரட்டேன்னு கேட்டோம்ல, என்ன சொன்ன நீ?
அது நான் சொன்னேன், அப்போ தோணுச்சு சொன்னேன்.
நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றி சொல்லு.
அப்படி தான் சொல்லுவேன், நீங்கள் செய்யணும்.
வேற செய்கிறதெல்லாம் இருக்கட்டும், டிக்கெட் எப்படி உடனே போட முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாதான்?
ஆமாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி, அப்போ வரட்டா? ஈவினிங் கிளம்பி வரட்டா?
வேண்டாம் மாமா, இன்றைக்கி வராண்டாம். அப்புறம் நீங்கள் இன்றைக்கி வந்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க விட மாட்டீங்க, பிறகு welcome party ஒழுங்கா கொண்டாட விட மாட்டீங்க.
சரி, கொண்டாடுங்க. சரி, வேற என்ன பேச போறியா?
இப்போ எதுக்கு கால் பண்ணியிருக்கேன்? பேசுறதுக்கு தான்.
பேசலாம் செய்யணும். சேட்டை யார் பண்ண சொன்னா?
நீங்கள் தானே பண்ண சொன்னீங்க.
நான் தான் பண்ண சொன்னேன்னா? சரி, பண்ணு பண்ணு.
அப்புறம் மாமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா?
எடுக்கல, இன்னைக்கு போகல, நாளைக்கு போகிறோம். போயிட்டு பவியும் சௌமியாவும் உனக்கு கால் பண்ணுவாங்க. சரி, அவங்கக்கிட்ட பேசு, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு. பிரியாவுக்கும் கால் பண்ணுவாங்க, பிரியாவுக்கும் என்ன தேவைன்னு கேட்டு சொல்லுங்க ரெண்டு பேரும்.
சரிங்க மாமா.
சரி, வேறு எதுவும் வேணுமா?
ஆமாம் வேணும்.
சரி, என்ன வேணும் சொல்லு.
இதுவா எனக்கு தேவையான ஒன்று அங்கே தான் மாமா இருக்குது, அது எனக்கு வேணும்.
அதான் என்னன்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
பொருளெல்லாம் இல்லை, எனக்கு என் மாமா தான் வேணும்.
உன்னால் திருத்தவே முடியாது நந்தினி. வாரேங்க வேண்டாங்க, அப்புறம் நான் தான் வேணுங்க.
அப்புறம் உங்களுக்கு லீவு கிடைக்காதுல்ல மாமா?
சரி, வந்துட்டு நான் ரிட்டர்ன் வந்துடுறேனே, அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வரேன்.
வேண்டாம், வந்தால் என் கூட தான் இருக்கணும், ரிட்டர்னில் போகக்கூடாது.
சரி, அப்போ லீவ் போட்டு வரட்டா அன்னைக்கு?
வேண்டாம், நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சே வாங்க.
இப்படின்னா அப்படி பேசு, அப்படின்னா இப்படி பேசு, என்னதான் பேசுகிற? இப்போ வரணுமா வேண்டாமா சொல்லு.
நீங்கள் அண்ணன் வரும்போதே வாங்க, எல்லோரும் மொத்தமாக வாங்க. அப்போ தான் எல்லோரும் வந்த மாதிரி இருக்கும், கலகலன்னு இருக்கும்.
சரி, அப்போ நான் கல்யாணத்தன்னைக்கு வரட்டா?
நீங்கள் ஏன் வரணும்? வரைய வேண்டாமே
அப்படியா, நான் வராண்டாமா?
மாமா.
சொல்லு.
சரி, நாலு நாள் கழிச்சு வந்துடுங்க.
சரி, வந்துடுறேன்.
தனியாக கிளாஸில் இருக்காத, போ.
நான் உங்கள்கிட்ட பேசணும்னு இருந்தால் நீங்கள் போன்னு சொல்லுதீங்க.
இப்போ தான் பேசுகிறோமா? கண்டிப்பாக.
எதுக்கு மாமா, வேலை இருக்கா உங்களுக்கு?
கொஞ்சம் வேலை இருக்கு நந்தினி, அதான் சொன்னேன். ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிக்கணும்டா. சாயந்தரம் வீட்டுக்கு போனது கால் பண்ணு, நான் பேசுகிறேன்.
சரி மாமா.
நந்தினி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், கொஞ்சம் அமைதியாரு என்ன. நந்தினி கொஞ்சம் அமைதியாரு, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் என்ன.
மாமா இந்நேரம் ஏன் வீட்டுக்கு போனீங்க?
நேற்று சொன்னோம்ல நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு, அதான் சீக்கிரம் வந்தோம், போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலான்னு.
சரி மாமா, நீங்கள் மட்டுமா போகிறீங்க?
நான் மட்டும் மீதி யாருக்கு ட்ரெஸ் எடுக்க? உனக்கு மட்டும் எடுக்கவா? வேறு யாருக்கும் எடுத்து கொடுக்கணுமா? உங்கள் அண்ணன் பவி சமியாக்கலாம்.
ஆமாம், எடுத்து கொடுக்கணும்ல. எல்லோரும் போகிறீங்களா?
எல்லோரும் போனால் தானே நல்லாயிருக்கும். அவங்களையும் வெளியில் கூட்டிகிட்டே போகல, பஜாருக்கு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், அப்புறம் ட்ரெஸ் எடுத்த மாதிரி இருக்கும். உனக்கு திங்ஸ் வாங்க சொன்னால, அதான் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன்.
சரிங்க மாமா. வீட்டுக்கு வந்துட்டீங்களா மாமா? பவியும் சௌமியாக்காவும் கால் பண்ணிகிட்ருக்காங்க.
கால் பண்ணுறாங்களா? நீ அட்டன் பண்ணலையா?
நான் உங்கள்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கேன், எப்படி அட்டன் பண்ணுவேன்? வேறு பேசுகிறேன்.
வேற பேசுகிறேன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆ முடியாது.
பவி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க, சொல்லவே இல்லை யாரும். ஆமாங்க, ஏங்க சொல்லவே இல்லை, சீக்கிரம் வந்துட்டீங்க, என்னாச்சுங்க?
வெளியே போகிறோம் பவி, போய் கிளம்புங்க போங்க ரெண்டு பேரும். ஆமாம் சௌமியா, கிளம்பி வாங்க போங்க, சீக்கிரம் ரெடி ஆகி வாங்க.
என்னங்க திடீர்னு?
திடீர்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் கல்யாண விசேஷம்லாம், அதுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
என்னங்க சொல்றீங்க? கல்யாணமா? யாருக்கு?
வேற யாருக்கு? உங்கள் மச்சான் கல்யாணம் முடிக்காண்டமா?
என்னங்க கல்யாணமா? எப்பங்க? சொல்லவே இல்லை நீங்க. எப்போ கல்யாணம்?
இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இன்னைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து நாளை கழிச்சு நம்ம ஊருக்கு கிளம்பணும்.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம். பொண்ணெல்லாம் பார்த்துட்டாங்களா? யாரு?
பொண்ணு அம்மா பார்த்துருக்காங்க. அப்படியே நந்தினிக்கும் கல்யாணம், அவளுக்கும் மாப்பிள்ளை பார்த்தாச்சு, ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் வச்சாச்சு.
இப்போ துறமச்சதுக்கு வேற பொண்ணா? நந்தினிக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா?
ஆமாம் பவி, நந்தினிக்கும் மாப்பிள்ளை பார்த்தாச்சு, அவளுக்கும் பேசி முடிச்சாச்சு. அவளுக்கும் துறைக்கும் ஒரே மேடையில் தான் கல்யாணம்.
இது நந்தினிக்கு தெரியுமாங்க?
தெரியும் சௌமியா, நந்தினியும் சம்மதம் சொல்லிட்டா.
சரின்னு சொல்லிட்டாளா?
சொல்லிட்டா பவி. போங்கம்மா, போய் ரெடி ஆகிட்டு வாங்க.
மச்சான் கங்க்ராட்ஸ் மச்சான்.
தேங்க்ஸ்மா.
அத்தைய பொண்ணு பார்த்துருக்காங்க.
நாங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை இல்லை, துரட்டை கேட்டால் தான் உனக்கு திருப்தியாக இருக்குமா?
சும்மா இருங்க நீ கொஞ்சம். சொல்லுங்க மச்சான், அத்தை பார்த்துருக்காங்களா பொண்ணு?
அதான் சொன்னானுங்களாம்மா ரெண்டு பேரும், அதாம்மா உண்மை.
இப்போ நந்தினிக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா?
பார்த்தாச்சு பவி, பார்த்ததே நாங்கள் மூணு பேர் தான். போய் அப்பாட்ட கேட்டுட்டு வந்தாச்சு.
அப்படியா? எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்களா?
சொல்லியாச்சுமா, அவளே ஓகே சொல்லிட்டா. இப்போ ஏம்மா நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? சந்தேகமாக இருக்கா?
சந்தேகம் இல்லை மச்சான், திடீர்னு இப்படி சொல்றீங்களா? அதான் கொஞ்சம் யோசிச்சோம்.
சரி போய் கிளம்புங்க.
இருங்க கொஞ்சம், நான் நந்தினிட்ட கால் பண்ணி பேசிக்கிறோம்.
நந்தினிட்ட பேச போகிறீங்களா? சரி பேசுங்க, சீக்கிரம் பேசிட்டு கிளம்புங்க.
இப்போ நாங்க நந்தினிக்கு அடிச்சோம், அவ எடுக்க மாட்டா, பிஸின்னு சொல்லுது அவ நம்பர்.
ஆமாங்க, வெயிட்டிங்ல இருக்கு. யார்கிட்ட பேசுறேன்னு தெரியல. அவன் யார்ட்டையும் அதிகமாக பேசவே மாட்டான்.
யார்ட்டையும் பேச மாட்டாளா? அதானே, நீங்கள் ஏன் கால் பண்ணீங்க இப்போ?
சும்மா பேசதான், எப்போதும் பேசுவோம்ல அந்த மாதிரி பண்ணலாம்னு பண்ணணும்.
சரி, பேசுனீங்களா இல்லையா?
அட்டன் பண்ணவே இல்லைங்க, அதுக்குள்ள நீங்களும் வந்துட்டீங்க.
சரி, இப்போ பேசணுமா?
ஆமாங்க, அவளுக்கும் விஷ் பண்ணுவோம்.
என்னடா?
ஏன்டா பார்த்து காட்டி கொடுக்க எருவு மாடு?
இல்லை, நீ லைன்லையா இருக்கேன்னு கேட்டேன்.
ஆமாம், லைனில் தான் இருக்கு.
எப்படி பேசலாம்?
கால் பண்ணி பேச சொல்லுங்கடா. நான் விட சொல்கிறேன், கான்ஃபரன்ஸில் போடுவான். இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு கான்ஃபரன்ஸில் போடுறேன்.
எப்படிடா?
வேண்டாம்டா, என் நம்பருக்கு கால் பண்ணாத. கான்ஃபரன்ஸில் போட்டேன்னு வச்சுக்கோ, ஸ்க்ரீனில் என் பேர் தான் வரும், என் நம்பர் தான் வரும். அப்புறம் அதை பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, எப்படி இவங்க நம்பரில் நந்தினி பேசுகிறான்னு. இவன் தங்கச்சி கால் பண்ணு, நான் கான்ஃபரன்ஸ் போட சொல்கிறேன்.
என்னங்க கால் பண்ணி பேசட்டுமா? எடுக்க மாட்டேக்கல.
இரு இரு, நான் கால் பண்ணி தரேன்.
என்னாச்சுங்க? போன் நாங்க பண்ணா எடுப்படலாம், பேசவரலாம். அப்புறம் இன்னைக்கு வெயிட்டிங்ல இருக்கு.
சரி, அவள் ஏதாச்சும் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருப்பா.
அப்படியாங்க, சரிங்க.
டேய், கால் பண்ணி கொடு. இருங்க இருங்க, நான் கால் பண்ணுறேன், உடனே எடுப்போம்.
நந்தினி, நந்தினி,
சொல்லுங்க மாமா.
உங்கள் அண்ணன் கால் பண்ணுவான், அட்டன் பண்ணி கான்ஃபரன்ஸில் போடு.
ஏன் மாமா, அண்ணனும் நீங்களும் ஒன்றா தானே இருக்கீங்க, அப்புறம் ஏன் அண்ணன் கால் பண்ணுது?
நந்தினி, சௌமியாவும் பவியும் பேசணுமா? அவங்க கால் பண்ணாங்க, நீ எடுக்கலல்லாம். அதான் உங்கள் அண்ணன் நம்பர்லேருந்து கால் பண்ண சொல்லியிருக்கேன். கால் பண்ணுவான், நீ அட்டன் பண்ணி கான்ஃபரன்ஸில் போடு. போட்டுட்டு பவிடி சௌமியாட்ட பேசு.
அம்மா கான்ஃபரன்ஸ்லையா? நீங்கள் லைன்லையா இருக்க போகிறீங்க?
ஏன் என்னாச்சு
ஆமாம்.
சொல்லு, என்னாச்சு?
ஏன் மாமா?
நீ அடி வாங்க போகிற, எதுக்கு அப்படி சொல்ற? லைனில் தான் இருப்பேன், நீ பேசு.
வேண்டாம் மாமா, அப்போ நான் பேசிட்டு கால் பண்ணுறேன் உங்களுக்கு.
அடி வாங்குவேன் லைனை கட் பண்ணனா. நான் லைனில் தான் இருப்பேன், நீ பேசு.
மாமா
மாமாவே தான்.
ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க? அவங்க என்ன பேச போகிறாங்கன்னு தெரில.
அவங்க உனக்கு விஷ் பண்ண போகிறாங்களாம் மேரேஜுக்கு.
அது மட்டும் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக வேறு கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
கேட்டால் பதில் சொல்ல வேண்டியதுதானே, என்ன ஏன் லைனை கட் பண்ண சொல்லுத?
நீங்கள் லைன்ல இருந்து நான் எப்படி பேச முடியும்?
வாய் வச்சு தான் பேசுவாங்க, பேசு.
நம்ம ஏன் மாமா?
பேசு நந்தினி, சொன்னா கேளு, பேசு.
நந்தினி,
என்ன சொல்லுங்கண்ணா.
பவி சமயம் பேசணுமாமா, பேசு.
சரி நான் கொடுங்க.
இந்தாங்க போனு, பேசுங்க.
Nandini congratulation. Nandini congratulation D.
சரிங்கக்கா, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்க நல்லா தான் இருக்கோம். ஃபோன் பண்ணா எதுக்கு அட்டன் பண்ண மாட்டேங்க? யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ரொம்ப நேரம் வெயிட்டிங்ல காட்டுது. ஆமா நந்தினி, கால் பண்ணோம், நீ அட்டன் பண்ணவே இல்ல. யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு வந்தது.
ஏக்கா ராகினி பண்ணியிருந்தாக்கா தான் பேசிகிட்டு இருந்தேன்.
சரி, நாங்க கால் பண்றோம்லாடி, கட் பண்ணிட்டு பேச வேண்டியதானே? பேசிட்டு திருப்பி பேச வேண்டியதானே?
அதான் கட் பண்ண சொல்கிறேன், கட் பண்ண மாட்டேன். அப்புறம் என்ன?
நந்தினி, கொழுப்பு அதிகமாயிட்டு உனக்கு என்ன?
சும்மா இருங்க மாமா,
பேசு பேசு, பேசி முடி, உனக்கு பார்த்துக்கிறேன்.
அதான் சொல்கிறேன், நீங்கள் வர மாட்டேங்கிங்க. நானும் பார்க்கணும் போல் இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
அடி வாங்காத, முதல்ல பேசி முடி, அதுக்கப்புறம் உனக்கு கொடுக்கேன்.
நந்தினி, நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டியாமே?
ஆமாடி, என்னடி சரின்னு சொல்லிட்டேன்.
அக்கா அதை பற்றி நம்ம பிறகு பேசுவோமா?
சொல்லுடி முதல்ல. நந்தினி ஏன் இப்படி பண்ண? சரின்னு சொல்லிட்டேன்.
அக்கா இப்போ வேண்டாம்க்கா, நாளைக்கு பேசுகிறேன்.
சொல்லி தொலையாண்டி, எங்களுக்கு கேட்டதுல இருந்து டென்ஷனா இருக்கு.
எதுக்குடி டென்ஷன் உனக்கு? கல்யாணத்துக்கு சரின்னு தானே சொன்னேன், வேறு என்ன சொன்னேன்?
அதான் எதுக்கு சரின்னு சொன்னேன்? அப்ப மச்சான லவ் பண்ணது?
நீங்கள் எங்கேருந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
ஹாலில் இருந்தாண்டி பேசிட்டு இருக்கோம். ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டாங்க, சீக்கிரம் வந்து. உனக்கும் கல்யாணம் வர சொன்னாங்களா, அதான் எங்களுக்கு டென்ஷன் ஆயிட்டு. அதான் அவன்கிட்ட பேசலான்ட்டு பேசுறோம்.
அக்கா இதில் டென்ஷன் ஆகிறதுக்கு என்னக்கா இருக்குது?
எதுக்குடி சரின்னு சொன்னேன்? ஒரு வாரம் தான் இருக்கா கல்யாணத்துக்கு. அதுல உனக்கு வேற கல்யாணம் தனியா, மச்சானுக்கு வேற அதே நாள்ல கல்யாணம். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நாள்ல கல்யாணம் வச்சிருக்காங்கடி.
எனக்கு தெரியும்டி.
ஏன்டி சரின்னு சொன்ன? மச்சான் மறுபடியும் பேசிருக்கலாம்ல. மச்சான் இப்ப கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாங்க பத்தியா?
அதான் மாமா ஏற்கனவே சொல்லிட்டல கல்யாணம் பண்ண மாட்டேன்னு. மறுபடியும் போயெல்லாம் கேட்க முடியாது மாமாட்ட.
ஒரு டைம் கேட்டு பார்க்கலாம்லாடி.
மாமா தான் லவ் பண்ண மாட்டேன்னு ஒரேடியே சொல்லிட்டேன், வேறு என்ன?
நாங்களாட்டும் இவனுக்கிட்ட சொல்லி கேட்டு பார்த்துருப்போம்லாடி.
அதான் நான் லவ் பண்ணுறது அண்ணன் ரெண்டு பேர்த்துக்கு தெரியுமே, பிறகு என்ன புதுசாக சொல்லணும்? கேட்காண்டாண்டி, இனிமேல் இதை பற்றி கேட்காதீங்க. அண்ணன் ரெண்டு பேர்ட்டையுமே பேசாதீங்க, மாமாட்டையுமே கேட்காண்டா இதை பற்றி.
நந்தினி
மாமா கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் பேசிட்டு பேசுகிறேன்.
நாங்க வேணா ஒரு டைம் பேசி பார்க்கண்டே மச்சான்ட்ட.
பவி இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி பேசாத பவி மாமாட்ட.
ஏன் நந்தினி அப்படி சொல்ற?
அக்கா ப்ளீஸ்க்கா, அதை பற்றி பேசாதீங்க. கல்யாணத்தை பற்றி மட்டும் எதுவும் பேசாதீங்கக்கா என்கிட்ட.
எதுக்குடி இப்படி சொல்ற? உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா?
மாப்பிள்ளையே மாமா தான் பார்த்துருக்கு, அப்புறம் நான் எப்படி சம்மதம் சொல்லாமல் இருப்பேன்? இப்போ மாமாவுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரியுதா? இப்போமே மாமாட்ட போய் என்ன பேச போகிறீங்க? மாமாவுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மாமா எப்படி எனக்கு வேறு மாப்பிள்ளை பார்க்கும்?
சொல்றது சரிதாண்டி, இருந்தாலும் கொஞ்சம் நாள் கழிச்சு பேசி பார்த்துருக்கலாம்ல கொஞ்சம்.
மாமா எத்தனை நாள் தான் கல்யாணம் பண்ணாமல் இருக்கும்? பண்ணட்டும்டி, விடுடி.
அப்போ கல்யாணம் பண்ணா நீ சந்தோஷமா இருப்பியா?
அதை பற்றி ஏற்கனவே மாமாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
நந்தினி உளராத, ஒழுங்கா பேசு. என்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்கிற, அவங்க எப்போ சொன்னான்னு கேட்க மாட்டாங்களா?
மச்சான்ட்ட சொன்னியா? எப்போ சொன்ன?
நந்தினி ஒரு நிமிஷம், நான் சொல்கிறது சொல்லு.
ம் சொல்லுங்கள் மாமா.
நான் லவ் பண்ணலை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்னோம்ல, அப்போ தான் நீ இதை சொன்னேன்னு சொல்லு.
அதான் உன்கிட்ட சொன்னலாடி, மாமாட்ட கேட்டேன், மாமா இப்படி சொல்லிச்சுன்னு. அன்னைக்கு தான் மாமா எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிச்சா, அப்போ தான் நான் சொன்னேன், நீங்கள் கல்யாணம் பண்ணால் நான் பண்ணிக்கிறேன், ஆனால் சந்தோஷமாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதை பற்றிலாம் சொல்லிட்டேன்.
ஏன்டி கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னியா?
நான் தான் சொன்னலக்கா உங்கள் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கே மாமா சொல்லி நான் எதுவும் மீற மாட்டேன்னு. மாமாவே எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்குன்னு அது நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கேன். எனக்கு எப்போதுமே மாமா நல்லா தான் நினைக்கும்.
ஒரே ஒரு டைம் மச்சான்ட்ட பேசி பார்ப்போமா?
அக்கா தயவு செய்து இதை பற்றி பேசாதீங்கக்கா மாமாட்ட, இனிமே கல்யாணத்தை பற்றி பேசாதீங்க.
எதுக்குடி இப்படி சொல்ற?
சொல்கிறது கேளு பவி.
சரிடி, நாங்கள் கேட்கல.
சரிடி நான் வைக்கட்டேன்.
சரி வை, நாங்கள் பிறகு பேசுகிறோம்.
அப்புறம் அக்கா எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வரீங்களாக்கா?
என்னடி வேணும் சொல்லு, வாங்கி தரோம்.
அதுவா, ஒரு நிமிஷம் இருடி. மாமா நீங்கள் லைனை கட் பண்ணுங்க மாமா.
நான் கட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன், அடி வாங்கிறத.
ஆமாம் ஒரு ரெண்டு நிமிஷம் மாமா, கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடிங்க.
சொல்கிறதுக்கு உனக்கு ஒரு மாதிரியே இருக்கலாம். ம், நான் லைனில் இருந்தால் கேட்டுருவேன்னு நினைக்கிறேன், அப்படி தானே? அப்போ என்ன தைரியத்தில் என்கிட்ட நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்க?
அது அன்னைக்கு ஏதோ சொல்லிட்டேன் மாமா, விடுங்க.
சொல்லு, தெரியும் நந்தினி எனக்கு எல்லாமே, நீ சொல்லு.
கவி மாமா கட் பண்ணுங்க மாமா.
நீ பேச நந்தினி, அடி வாங்குவேன்.
பவி எனக்கு கொஞ்சம் டிசைனை வாங்கிட்டு வரியா?
அதுவாடி.
ம் ஆமாம்.
சரி நம்பர் சொல்லு.
அக்கா, பவிக்கு தெரியும்க்கா.
இது ஞாபகம் இல்லடி. பிரியாவுக்கு உனக்கு வித்தியாசம் தானே?
இவ வேற ஏன்டி நிலமை தெரியாமல் அதுக்குள்ளே மறந்துட்டே எருமை மாடு.
இல்லடி கொஞ்சம் டவுட்டா இருக்கு, அதான் சொல்லு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
எதுக்கு எருமை மாடு மறக்க?
இல்லடி பிரியாளுக்கு வேற உனக்கு வரலாம், அதான் நம்பர் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. சௌமி அக்கா வேற இருக்காங்களாடி, நாலு பேருக்கும் குழம்புதுடி. வீட்டில் இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இல்லாம இருந்து போச்சு.
ரொம்ப சுத்தம் எருமை மாடு.
நம்ம தானடி போன்ல பேசிட்டு இருக்கோம், இதை சொல்றதுக்கு உனக்கு என்னன்னு கேட்கேன். இவ்வளவு நேரம் இழுத்தடிச்சிட்டு இருக்க.
நிலமை தெரியாமல் பேசாத பவி.
என்ன கேள்வி, வெளியே எங்க இருக்கியா?
வெளியில் இல்லைக்கா, வீட்டில் தான் இருக்கேன்.
வேற உனக்கு சொல்லதுக்கு என்ன?
மாட்டிக்கிட்டியா? வெளியில இருக்கியா தானே கேட்டாங்க. ஆமான்னு சொல்ல வேண்டியதானே. வீட்டில் இருக்கேங்க.
சும்மா இருங்க மாமா, உங்களால் தான் நான் இப்போ சொல்ல முடியாமல் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நானும் ஒன்றும் சொல்ல வேண்டானே.
நீங்கள் இருக்கும்போது எப்படி நான் சொல்ல?
நான் எங்கே இருக்கேன்? நின்றுட்டு தான் இருக்கேன்.
ஆமாம், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏ நந்தினி நம்பர் சொல்லுடி.
இவ்வளோ வேற எருவு மாடு. தேர்ட்டி டூ எட்டு அடி.
இது அப்பதே சொல்ல வேண்டியதானே எருமாடு.
சரி டிசைனை எடுத்துகிட்டு வா.
சரி எடுத்துட்டு வரேன். கலர் எது வேணுமா?
ஆமாம், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான கலர் வேணும்.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாவா? இப்போ ட்ரெஸ்ஸை ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, நாங்கள் அதே கலரில் வாங்கிட்டு வரோம்.
ட்ரெஸ்ஸு எடுக்கலடி, இனிமேல் தான் எடுக்கணும்.
புரியல நந்தினி, இனிமே தான் எடுக்க போறியா?
டேய் ஏய் எருமைகளா, நாங்கள் தான் எடுக்க போகிறோம்னு சொல்லுங்கடா.
என்னடா சொல்லணும்?
நந்தினி இப்போ வீட்டு பேசிகிட்டு இருக்காடா, திங்ஸ் வாங்கணும்னு. அதான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேணும்னு கேட்கா போல. ட்ரெஸ்ஸு எடுக்கலை, இவங்க ட்ரெஸ் போட்டால் கேட்காங்க. நீங்கள் தான் எடுக்க போகிறீங்க ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுங்க.
சரிடா. சௌமியா, நந்தினிக்கு ட்ரெஸ்ஸு நம்ம தான் எடுக்க போகிறோம். ஆமாம் சௌமியா, பவி நம்ம தான் நந்தினிக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு போக போகிறோம். அவளுக்கு கல்யாணத்துக்கு தேவையான எல்லாமே நம்ம இங்கேருந்து தான் வாங்கிட்டு போக போகிறோம். இங்கே அவளுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க.
அப்படியாங்க, சரிங்க வாங்குவோம். சரிங்க அப்போ வாங்கிடுவோம்.
நந்தினிட்ட என்னென்ன வேணும்னு கேட்டுக்கோங்க. அவளுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிருங்க, சரிங்களா? எதையும் மிஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க நாங்கள் கேட்டு வாங்குறோம். சரி நந்தினி, நான் எல்லாமே மேட்சாக வாங்கிட்டு வரேன். என்ன சேலை உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் தான் எடுக்க போகிறாங்களாம்.
சரி எல்லாமே பார்த்து மேட்சாக வாங்கிட்டு வா. டிசைனை வாங்கிட்டு வாடி.
கல்யாணம் பண்ணல உனக்கு ரொம்ப அழகான டிசைனை பார்த்து எடுத்துட்டு வரேன், சரியா?
ஏன்க்கா நீங்கள் வேற, நான் கேட்டது அதுக்காக இல்லை.
சரி எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவேண்டி.
மறந்துடாதடி.
முதல்ல உனக்கு தான் நந்தினி எடுக்கணும் எல்லாமே. எல்லாம் வாங்கிட்டு தான் அப்புறம் எங்களுக்கே எதுவும் வேணும்னா எடுக்கணும்.
அக்கா உங்களுக்கு எடுத்துகிட்டே எடுங்கக்கா, ஒன்றும் அவசரம் இல்லை.
நீ தானே கல்யாணம் பொண்ணு,
வச்சு ஓட்டாதீங்கடி, சும்மா இருங்க.
ஊருக்கு வந்துக்கிடுதாண்டி.
சரி பேசிட்டீங்களா இல்லையா? டைம் ஆகுது பவி, போய் எல்லாம் எடுக்காண்டாமா, ரொம்ப நேரம் ஆயிரும். அதுக்காக தான் நாங்கள் சீக்கிரம் வந்திருக்கோம்.
நந்தினிக்கு எடுக்க ஏன்டா இவ்வளோ நேரம் ஆகுது?
அம்மா நந்தினிக்கு மட்டும் எடுக்கலாமா? உங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. மேரேஜுக்கு உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்காண்டாமா? உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்களும் வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும்.
ஆமாம் சௌமியா, உங்களுக்கும் சேர்த்து இங்கேயே எடுத்துக்கோங்க எல்லாரும். உனக்கு, சௌமியாவுக்கு, நந்தினிக்கு, பிரியாளுக்கு நாலு பேர்த்துக்கு எடுத்துக்கோங்க.
கிளம்புங்கம்மா, நேரம் ஆகுதுலாம், எல்லாத்துக்கும் எடுக்கணும்லாம்.
சரிங்க மச்சான், ஒரு ரெண்டு நிமிஷம் கிளம்பிட்டு வந்துடணும்.
நந்தினிக்கு ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் எடுக்காண்டாமா, நாங்கள் எடுத்துக்கிறோம். அவளுக்கு தேவையான துணியும் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் நீங்களே வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க.
சரி போங்க, கிளம்புங்க.
நந்தினி மாட்டினியா?
எதுக்கு மாட்டினேன்னு கேட்கீங்க?
சொல்ல மாட்டேன்னா இப்போ எப்படி சொன்ன?
அப்போ கேட்டுட்டா இருந்தீங்க நீங்கள்.
நான் கேட்கலப்பா.
போய் சொல்லாதீங்க மாமா.
பொய்யெல்லாம் சொல்லலை. ஆனால் நீ சொன்னது என் காதில் விழுந்துச்சே.
போங்க, ஏன் இப்படி பண்ணுதீங்க நீங்கள்?
இனிமே என்கிட்ட தான் கேட்டாகணும், புரியுதா?
உங்கள்கிட்ட தான் கேட்கணுமா? அப்போ இப்போ மட்டும் எதுக்கு வாங்க மாட்டேன்னு சொன்னீங்க?
ஏய் இப்போல்லாம் வாங்க முடியாது.
இப்போ எப்பவும் வாங்கி தரான்டா.
வாங்கி தரமாட்டேன்னு நீனே வாங்கி.
சரி, நானே வாங்கிக்குவேன்.
ஆனால் கூட்டிகிட்டு போகிறேன்னா
வாங்க தெரிஞ்ச எனக்கு போக தெரியாதா?
போக தெரியாதா?
தெரியும் எனக்கு போவதுக்கு.
அப்படியா, போக தெரியுமா? அப்போ என்ன கூப்பிடக்கூடாது என்ன இனிமே?
இதுக்கு மட்டும் உங்களை கூட்டிகிட்டா போய் வாங்கினேன்.
இதுக்கு முன்னாடி உள்ள கதை வேற.
ம் அதே போல் எங்கள் அப்பாட்ட சொல்லி விடுவேன், வாங்கி தருவோம். இல்லைன்னா எங்கள் அம்மா வாங்கி தருவாங்க. இல்லைன்னா எங்கள் அத்தை எதுக்கு இருக்காங்க, எங்கள் அத்தையை கூப்பிட்டு போவேன்.
அத்தையை கூப்பிட்டு போவியா? கூட்டிகிட்டு போ. இனிமே நான் சொன்னா தானே உங்கள் அத்தையே வருவாங்க.
அதெல்லாம் நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அத்தை உங்ககிட்டலாம் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அத்தை நான் சொல்கிறது தான் சரின்னு செய்வாங்க. எனக்கு
செய்வாங்க செய்வாங்க. எத்தனை நாளைக்கு செய்தாங்க நானும் பார்க்கேன். நீ ஆடு ஆடு, ஒரு வாரம் தான் ஆடுவே ஆடு.
ஆடலாம் மாட்டேன், சேட்டை பண்ணுவேன்.
சேட்டை பண்ணுவியா? பண்ணு பார்ப்போம்.
ஊருக்கு வாங்க, வர மாட்டேங்கிங்க.
கன்ஃபார்மாக அடி வாங்குவேன் நீ ஊருக்கு வந்த உடனே. ரெண்டு வைக்கணும் இல்லைன்னு மட்டும் பாரு.
என்ன பண்ணாலும் என் மாமா என்னை அடிக்காது.
ம் அடிக்க மாட்டேன்.
நீங்கள் எப்போ வருவீங்க?
நாளை கழிச்சு வரம்மா தாயி.
ஐ, நாளை கழிச்சு வந்துடுவீங்களா?
வந்துடுவேன் வந்துடுவேன்.
சூப்பர் மாமா, சீக்கிரம் வாங்க. நாளை கழிச்சுலேருந்து லீவுண்ணா.
கோலை உரிச்சு போடுவேன். லீவா
காலேஜ் போனால் உங்கள் கூட இருக்க முடியாது.
போயிட்டு வந்து இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ நீங்கள் வரைய வேணாம், போங்க.
வர வேண்டாம்,
நான் வர சொல்கிறது என் கூட இருக்கிறதுக்கு தான். நீங்கள் என்னை காலேஜுக்கு அனுப்பிட்டு நீங்கள் மட்டும் வீட்டில் இருப்பீங்களோ?
வீட்டில் தானே இருக்க போகிறேன். அப்புறம் வேறு எங்கேயுமா போகிறேன்? காலேஜ் போ. அதுக்குள்ளே நான் கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியது இருக்குல்ல, கல்யாண வேலை பார்த்துட்டு அப்புறம் சாயந்தரம் வந்தாலும் உன் கூட இருக்கேன். இப்படி பேசுறியே நீ, ஒரு வாரம் கழிச்சு என்ன செய்வ?
ஒரு வாரம் கழித்து உங்கள் கூட தான் இருப்பேன்.
ம் என் கூட
ஆமாம், உங்கள் கூட நான் தான் இருப்பேன்.
நீ இருந்தா அப்போ ஏன் முன்னாடி எங்கே கொண்டு விட?
அடித்து துரத்திடுவேன்.
அடிச்சு துரத்துவியா? அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா?
நான் பண்ணுவேன், ஆனால் நீங்கள் திட்டுவீங்களா மாமா?
கண்டிப்பாக திட்டுவேன். கையை மேலே படட்டும். நீ அடிச்சு துரத்துறதுக்கு நான் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வரேன்.
இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா? இப்போ இல்லை, எப்போவுமே நீ என் கூட இப்படி தான் இருப்பேன்னு சொன்னீங்க. கல்யாணம் முடியதுக்கு முன்னாடியே நீங்கள் மாறிட்டீங்க, போங்க.
என் பொண்டாட்டி முக்கியம் இல்லை எனக்கு.
அப்போ நான் முக்கியம் இல்லை.
நீயும் முக்கியம்தான், அவளும் முக்கியம்தான்.
போங்க, நீங்கள் இப்போவுமே இப்படி மாறிட்டீங்க.
இப்போன்னு இல்லை, எப்போவுமே இப்படி தான். நான் மாற மாட்டேன்.
சரி, இனிமேல் நீங்கள் உங்கள் ஒய்ஃப்டே பேசிக்கோங்க, என்கிட்ட பேசாதீங்க. என் கல்யாணம் முடிஞ்சிட்டு நீங்கள் பேசக்கூடாது என்கிட்ட.
அரஞ்சன் வையி பல்லு பியாந்துரும். ஒழுங்க பேசு. எப்போ பாரு பேச மாட்டேன் பேச மாட்டேன். கல்யாணம் முடியதுட்டு என்னை விட்டு எங்கேயாவது போனேன் வாயிலிருந்து வரட்டும். பேச மாட்டேன் பேசாதீங்கன்னு இல்லை வாயில வசமாக இழுத்து விட்ருவேன். சொல்லுதலா சொல்லுதலா சண்டை போடு விரட்டி விடுவேன்னு. ஆ அப்போ அதே மாதிரி பேச வேண்டியதுதானே. பேச மாட்டான்.
சரி, நான் வைக்கேன்.
சரி வை, என்னமோ பண்ணு. பேசணும்னு மட்டும் நினைக்காத இனிமே. இப்போ தானே சொன்னேன் நான் சேட்டை பண்ணுவேன் பண்ணிட்டு இருப்பேன்னு. உனக்கு சொல்லிகிட்டே இருக்கிறதுனால உனக்கு திமிரு அதிகமாகி போச்சு. போனவை சொன்னதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க. டெய்லியும் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு எப்போதும் பண்ணுற மாதிரி சேட்டை பண்ண வேண்டியதுதானே, சண்டை போட வேண்டியதுதானே. டெய்லி சொல்லிட்டு தானே இருக்கேன் சண்டை போடுன்னு.
நான் ஊருக்கு வரமாட்டேன். நான் கல்யாணத்து அன்னைக்கு மட்டும் தான் வருவேன். காலையில் வருவேன். மறுநாள் நான் கிளம்பிடுவேன்.
சரி, என்ன சேட்டை பண்ணுறேன்?
ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணாண்டா ஃபோனை வை. டெய்லியும் சொன்னதை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் உன் மண்டையில் ஏற மாட்டேக்கு. ஃபோனை வை. நீ தானே வைக்க என்ன வை.
சரி வேண்டாம். சண்டை போடுவேன், உங்கள் ஒய்ஃப்டையும் சண்டை போடுவேன். நான் என் மாமா கூட இருப்பேன்னு சொல்லுவேன்.
என்னமும் பண்ணி தொலை. ஃபோனை வைப்போம்.
சரி சாரி சொல்லிட்டேன்ல.
இப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு மறுபடியும் அதே பண்ணிக்கிட்டே இரு. நீ வையம்மா. டெய்லி சொல்லிட்டு இருக்கேன் நார்மலாக இரு இருன்னு. பழைய நந்தினி எங்கே தான் போகிறானே தெரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா தானே பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன கேட்டாலும் நீ அப்படியே பேச வேண்டியதானே? நான் எப்படி பேசினா என்ன? நீ எப்போதும் பேசுகிற மாதிரி பேச வேண்டியதானே?